கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். இரட்சகர் இயேசு ஊழியம் வழங்கும் இன்றைய வசனம். இந்த நாளுக்காய் நாம் தியானிக்க வசனம், உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கும்படி ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாய் உனக்கு எதிராய் புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள். ஆமென். இந்த நாளிலே நாம் தியானிக்கிறதான வசனம் உபாகமம் 28:7. ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதித்து உங்களுக்கு கொடுப்பாராக. ஆமென். இந்த 28ஆம் அதிகாரம், உபாகமம் 28ஆம் அதிகாரம் முழுவதுமே கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிற மனுஷன், அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிற மனுஷன் எப்படி இருப்பான் என்பதையும், அவர் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாத மனுஷன் எப்படி இருப்பான் என்பதையும் இரண்டு பகுதியாக நாம் பார்க்கிறோம். இந்த அதிகாரம் முழுவதுமே வாசித்தால் உங்களுக்கு தெரியும். முதல் வசனத்தை வாசிக்கிறேன். இன்று நான் உங்களுக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையின்படியெல்லாம் நீ செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால். ஆம் பிரியமானவர்களே, உண்மையாய் செவி கொடுக்க வேண்டும். செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். ஆம் பிரியமானவர்களே, அவருடைய சத்தத்திற்கு, ஆண்டவருடைய சத்தத்திற்கு உண்மையாய் நாம் செவி கொடுப்போமானால், ஆண்டவருடைய சத்தம் என்று சொன்னால், ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் என்று கூப்பிட்டது போல் நம்மை வந்து கூப்பிட மாட்டார், உங்களை வந்து கூப்பிட மாட்டார். வசனங்கள் மூலமாக நம்மிடம் பேசுவார், மற்ற ஊழியர்கள் மூலமாக நம்மிடம் பேசுவார், சொப்பனம் மூலமாக பேசுவார், ஜெபத்தின் மூலமாக உங்களுக்கு பதில் கிடைக்கும். இதெல்லாம் பார்க்கும்பொழுது ஆண்டவருடைய கிரியையாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும், ஆண்டவருடைய வெளிப்பாடாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆதாமை போல் ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் என்று கூப்பிட்டது போல் கூப்பிட மாட்டார். அவருடைய சத்தத்திற்கு உண்மையாய் பயப்பட வேண்டும், உண்மையாய் செவி கொடுக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது என்னென்ன ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் என்பது இந்த 1ஆம் வசனம் முதல் 14ஆம் வசனம் வரை நாம் வாசிக்கிறோம். இப்படியான ஆசீர்வாதங்கள், இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் ஒரு மனுஷனுக்கு கிடைத்து விட்டால் வேறு எதுவுமே தேவைப்படாது பிரியமானவர்களே. இந்த 1ஆம் வசனம் முதல் 14ஆம் வசனம் வரை தயவு செய்து இந்த அதிகாரம் முழுவதும் வாசித்து பாருங்கள். இந்த 14 வசனங்களில் இருக்கிறதான ஆசீர்வாதங்களை நீங்கள் ஆண்டவருடைய வசனத்திற்கும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து பெற்றுக்கொள்ள பாக்கியம் உள்ளவர்களாக இருக்கும்படியாய் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே இந்த வசனங்களை உங்களுக்கு ஆசீர்வதிப்பாராக. 15ஆம் வசனம் அப்படியே ஆப்போசிட்டாக மாறுகிறது. 15ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். ஆண்டவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாமல் போனால் என்ன நடக்கும்? இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய எல்லா கற்பனைகளின் படியும் கட்டளைகளின் படியும் நடக்க கவனமாய் இருக்கிறதற்கு அவர் சத்தத்திற்கு செவி கொடாதே போவாயாகில் இப்பொழுது சொல்லப்படும் சாபங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும்.
இனிமேல் சொல்ல போகிறதான, இனிமேல் இருக்கிறதான இந்த வசனம் முதல் ஆண்டவருடைய வசனத்திற்கும் ஆண்டவருடைய வார்த்தைக்கும் செவி கொடாதவனுக்கு எப்பேற்பட்ட சாபங்கள் வந்து தங்கும் என்பதை 54 வசனங்களில் பார்க்கிறோம். 54 வசனங்கள், ஆசீர்வாதம் 14 வசனம், செவி கொடாமல் போனால் வருகிறதான சாபங்கள் 54 வசனம். அப்படி என்றால் பார்த்து கொள்ளுங்கள். இந்த வசனங்களை முழுவதுமாக வாசித்து ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு செவி சாய்த்து அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்க பாருங்கள். மீண்டுமா இந்த 7ஆம் வசனம், ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், 7 வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள். ஆம் பிரியமானவர்களே, ஒரு வழியாய் உனக்கு முன்பாக வருகிற உங்கள் எதிரிகள், அதாவது பொல்லாத சத்துருக்கள், வியாதிகள், போராட்டங்கள், கடன் பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு ஒரு வழியாய் வந்தால் அவை எல்லாவற்றையும் மாற்றி ஆண்டவராகிய கர்த்தர் தாமே 7 வழியாய் அவர்கள் பறந்து போக உங்களுடைய வியாதிகள், துன்பங்கள், துக்கங்கள், கடன் பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாவற்றிலிருந்தும் உங்களை 7 வழியாய் அவைகளெல்லாம் ஓடி உங்களுக்கு விடுதலை தந்து காக்க கர்த்தர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். 2 சாமுவேல் 28ஆம் அதிகாரம் 38 முதல் 41 வரை வாசிக்கிறேன், கேளுங்கள். என் சத்துருக்களை பின்தொடர்ந்து அவர்களை அழிப்பேன். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நம்முடைய சத்துருக்களை 7 வழியாய் ஓட பண்ணுவார் அல்லவா? அந்த சத்துருக்களை எப்படி அழிப்போம்? என் சத்துருக்களை பின்தொடர்ந்து அவர்களை அழிப்பேன். 7 வழியாய் போனாலும் நாம் பின்தொடர்ந்து அழிக்கிறவர்களாக கர்த்தர் நம்மை வைப்பார். அவர்களை நிர்மூலமாக்கும் வரை திரும்பேன். அவர்கள் நிர்மூலமாகும் வரை, அதாவது சாப கட்டுகள் நிர்மூலமாகும் வரை நம்மை திரும்ப பண்ண மாட்டார். அவர்கள் எழுந்திருக்க மாட்டாதபடிக்கு என் பாதங்களின் கீழ் விழுந்தார்கள். அவர்களை முறிய அடித்து வெட்டினேன். யுத்தத்திற்கு நீர் என்னை பலத்தால் இடைக்கட்டி என் மேல் எழும்பினவர்களை என் கீழ் வணங்க பண்ணினீர். நான் என் பகைஞரை சங்கரிக்கும்படியாக என் சத்துருக்களின் பிடரியை எனக்கு ஒப்பு கொடுத்தீர். ஆம் பிரியமானவர்களே, எந்த சத்துருவும் எந்த எதிரிகளும் எந்த பலவான்களும் உங்களுக்கு முன்பாக நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி சாய்க்கும் பொழுது உங்களுக்கு முன்பாக யாரும் உங்களை ஒன்றும் செய்துவிட முடியாது. கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழியில் நடக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். நீங்கள் பாக்கியவான்களாக இருக்க வேண்டும் என்றால் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள். உங்களுக்கு எந்த சத்துருவும் ஒரு வழியாய் வருகிற சத்துருவானவன் 7 வழியாய் ஓடும்படியாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உபாகமம் 28:1 முதல் 14 வசனங்கள் வரை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க சித்தமுள்ளவராயிருக்கிறார். 16ஆம் வசனம் முதல் 68ஆம் வசனம் வரை உள்ள சாபங்களை பெற்றுக்கொள்ளாதிருங்கள். கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்று மென்மேலும் வாழுங்கள். எந்த சத்துருவும் உங்களை கிட்டே நெருங்காதபடிக்கு 7 வழியாய் ஓடட்டும். துதி கனம் மகிமை ஆண்டவர் ஒருவருக்கே ஏறெடுப்பீர்களாக. தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதித்து கொடுப்பாராக. ஆமென், ஆமென்.